அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமியை தேர்ந்தெடுத்தது உள்ளிட்ட அதிமுக பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை ஏற்கக்கூடாது எனவும் உரிமையியல் வழக்குகள் முடிவுக்கு வரும் வரை கட்சிக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கக்கூடாது எனவும் கோரிக்கை விடுத்து அனுப்பப்பட்ட மனுக்களை தேர்தல் ஆணையம் விசாரிக்க தடை விதிக்க கோரி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணைய விசாரணைக்கு தடை விதித்து உத்தரவிட்டிருந்தது. இந்த தடையை நீக்க கோரி முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வத்தின் மகனும் முன்னாள் எம்பியுமான ரவீந்திரநாத், புகழேந்தி, KC Palaniswami உள்ளிட்டோர் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனுக்களை விசாரித்த நீதிபதிகள் ஆர். சுப்பிரமணியன் மற்றும் ஜி. அருள்முருகன் அடங்கிய அமர்வு தேர்தல் ஆணைய விசாரணைக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்கி உத்தரவிட்டது. தேர்தல் ஆணையம் சின்னம் ஒதுக்கீட்டு விதிகளின் அடிப்படையில் விசாரணையை தொடர அனுமதித்த நீதிபதிகள் மனுக்களை விசாரிக்க அதிகாரம் உள்ளதா என்பது குறித்து திருப்தியடைந்த பிறகே விசாரணையை துவங்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டனர். மேலும் தேர்தல் ஆணைய விசாரணைக்கு தடை விதிக்க கோரி எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இந்த உத்தரவின் பின்பு செய்தியாளர்களை சந்தித்த புகழேந்தி கூறியது, தேர்தல் ஆணையத்திற்கு இதை கேட்பதற்கு முழு உரிமையும் உண்டு. தேர்தல் ஆணையம் உட்கட்சி விஷயத்தில் தலையிடக்கூடாது என்று சொல்வது புதுவிதமாக உள்ளது. நாங்கள் தேர்தல் ஆணையத்தில் வைத்திருக்கும் கோரிக்கை சிவில் நீதிமன்ற உத்தரவு வரும் வரை நீங்கள் இரட்டை இலையை யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்பதுதான். அதில் வெற்றி பெற்றே தீர்வோம் என்று கூறியிருக்கிறார். அதே போல CV Shanmugam அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் தேர்தல் ஆணைய விதி 29A(9) படி அங்கீகரிக்கப்பட்ட அல்லது பதிவு செய்யப்பட்ட கட்சி, அக்கட்சியின் பொறுப்பாளர், அலுவலக முகவரி, சட்டத்திட்ட மாற்றங்களை தேர்தல் ஆணையத்திற்கு தெரியப்படுத்த வேண்டும். அது சரியா தவறா என விசாரிக்கும் அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு இல்லை. தெரிவிக்கப்பட்ட மாற்றத்தை பதிவு செய்வது மட்டுமே தேர்தல் ஆணையத்தின் பணி. தேர்தல் ஆணையத்தின் பணி வெறும் குமாஸ்தா வேலை மட்டுமே என்றும் கூறியிருக்கிறார். இது குறித்து பியாண்ட் ஹெட்லைன்ஸிடம் மூத்த பத்திரிகையாளர் பிரகாஷ் அவர்கள் பேசியதை கேட்கலாம்.
சார், இன்னைக்கு வந்து இது மாதிரி தேர்தல் ஆணையம் விசாரிக்கிறதுக்கு எந்த விதமான தடை இல்லை அப்படின்ற ஒரு தீர்ப்பை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது இது வந்து ஏடிஎம்கேக்கு ரொம்ப பெரிய நெகட்டிவ். அதாவது அவங்க வந்து ஏற்கனவே ஆர்கியூமெண்ட் வச்சது என்னன்னா, இந்த மாதிரி இது வந்து தேர்தல் ஆணையம் விசாரிப்பதற்கு அவங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட ஆர்கியூமெண்ட் வச்சாங்க. அதுதான் வந்து ஜட்ஜஸும் பரிசீலனை பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட்ல வரும்பொழுது தேர்தல் ஆணையம் விசாரிப்பதற்கு அதிகாரம் இருக்கு அப்படின்ற அப்போ தேர்தல் ஆணையம் முன்னாடி வச்ச ஆர்குமெண்ட்டை மாற்றி கோர்ட்டில் வச்சிருக்காங்க. எங்களுக்கு விசாரிக்க அதிகாரம் இருக்கு அப்படின்றத முன்னாடி அவங்க லைட்டாக சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அதை ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க. இது வந்து பெரிய செட்பேக். இப்போ வந்து ரெட்டை இலை வந்து பிரச்சனைக்குள்ளாயிருக்கு. ரெட்டை இலை பிரச்சனைக்குள்ளானதால தான் ஏற்கனவே வந்து ஈரோடு கிழக்கு தேர்தலில் வந்து அதிமுக அந்த பிரச்சனை வருன்றதுனால தான் போட்டி போடல. இப்போ வந்து முழுக்க சட்டமன்ற தேர்தலுக்கும் ரெட்டை இலை கிடைக்குமான்ற சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையத்து மேலே என்ன விமர்சனம் வைப்பாங்கன்னா, அது வந்து பாஜக கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு ஆணையம்ன்ற விமர்சனம் தொடர்ந்து வைக்கப்பட்டு கொண்டிருக்கு. அந்த விமர்சனம் வந்து உண்மையாகும் பட்சத்தில் அதிமுக பாஜக கூட்டணி அமையலைன்னா ரெட்டை இலை வந்து அதிமுகவுக்கு கிடைக்காது. அப்போ இவங்க வந்து விஜய் கூட்டணி, தவெக கூட்டணி, அந்த கூட்டணி இந்த கூட்டணின்னு கொடுக்குற பில்டப் எல்லாம் இனி நடக்காது அப்படின்றதுதான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு ஏற்படுத்தக்கூடிய விளைவு. ஸோ இனிமேல் பட்டு ஏடிஎம்கேக்கு கொஞ்சம் கஷ்டம் தான்.
சார், சமீபத்தில் செங்கோட்டையன் மாநாட்டில் பங்கேற்கிறாரது உள்கட்சி பூசல் நிறைய விவாதங்கள் ஏற்பட்ட சூழல்ல இந்த விவகாரம் எடப்பாடி பழனிசாமியையும் இந்த தலைமையிலிருந்து அகற்றுவதற்கான ஒரு நகர்வை உட்கட்சியில ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஒரு நகர்வு தான் செங்கோட்டையன் பேசின பேச்சு. செங்கோட்டையன் வந்து சாதாரணமா பேசல, ஒரு சசிகலா பேக்கிங்கோட தான் பேசியிருக்காரு அவர், ரைட்டுங்களா? அவரும் கோகுல எதிர்ப்பு தெரிவித்த கோகுல இந்திராவும் நண்பர்கள், ரெண்டு பேருமே நண்பர்கள். அதனால இப்போ வந்து செங்கோட்டையன் வீட்டில் வந்து அவங்க ஆதரவாளர்கள் திரள்றதும் செங்கோட்டையன் பரபரப்பாக பேசுறதும் எல்லாமே வந்து இது எல்லாத்துக்குமான பேக்கிங் வந்து பிஜேபி கையில் தான் இருக்கு. சசிகலா உட்பட எல்லாரோட பேக்கிங்கும் பிஜேபி கையில் தான் இருக்கு. அவங்க வந்து ஏடிஎம்கேவை கமாண்ட் எடுக்கிறாங்க. அப்போது எஸ்பி வேலுமணி வந்து அதிமுக பொதுச் செயலாளர் இல்லைன்னா, எஸ்பி வேலுமணி இல்லைன்னா செங்கோட்டையன் வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக வருவதற்கான நகர்வுகள் வந்து ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கான ஒரு கிரீன் சிக்னல் வந்து இந்த தீர்ப்பு கொடுத்துருக்கு. அப்படிதான் பார்க்குறோம்.
ஓபிஎஸ் இந்த இதுல உள்ள வருவதற்கான வாய்ப்பு இருக்கா சார்? இதுல
ஓபிஎஸ்க்காக தானே செங்கோட்டையன் பேசுறாரு. ஓபிஎஸ் உள்ள வர்றதுக்காகவும் சசிகலா உள்ள வர்றதுக்காகவும் தானே செங்கோட்டையன் பேசுறாரு. கட்சிக்குள்ள ஒற்றுமை வேணுன்ற அவரோட பேச்சு வந்து ஓபிஎஸ்க்கும் செங்கோட்டையன் சசிகலாவுக்கும் ஆதரவாக தானே அவர் பேசுறாரு. அதனால ஓபிஎஸ் உள்ள வருவதற்கான வாய்ப்பு அதிகம்.